கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி, இருசுடராய் நின்ற இறைவா போற்றி, உள்ளார் மழுவார் படையாய் போற்றி, கொல்லும் குற்றம் உரைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சிக்கரியாய் போற்றி, கற்றார் விளைவாய் போற்றி, வில்லால் வீணநமிதாய் போற்றி, வீரட்டம் காதல் விமலா போற்றி போற்றி. ஓம் ஓம் சங்கரனின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவனின் பாதம் போற்றி போற்றி, சுந்தரவானின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனே நின்பாதம் போற்றி போற்றி, அங்கமலத்தையினோடு மாலும் காணா அனலுருவா நின்பாதம் போற்றி போற்றி, செங்கடகத்தனி கொண்டு சிவமே போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் பரந்திலிருந்து சன்முதலாம் பரசமய இருணிங்க சிறந்தருவு செய்வ நெறி திருநீற்றினோடு விளங்க அறந்தை கடப்புகளையர்கோ நமது செய்ய திருமுனைப்பால் சிறந்தளித்த சிவகாம சுந்தரி புங்கழுல் போற்றி போற்றி. ஓம் ஓம் அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன்பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓர் ஊரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையா என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. அம்மையே அப்பா உப்பிடாமணியே அன்பினில் விளைந்தார் அமுதே, அன்பினில் விளைந்தார் அமுதே, பொய்மையே பெருக்கு பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெரு மாட்டியே இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்து அருளுவது இனியே. அற்புத தெய்வம் இதனின் மற்று உண்டோ, அற்புத தெய்வம் இதனின் மற்று உண்டோ, அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் பொற்பதத்துள் வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம் பற்பத குவையும் பைம்பொன் மாளிகையும் பவளவாய் அவர்பனை முளையும் கற்பகப் பொழிலும் முழுதுமாம் கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே. மன்னுகதில்லை வளர்க உன் பக்தர்கள், மன்னுக தில்லை வளர்க உன் பக்தர்கள், வஞ்சகர் போய் அகழ பொன்னின் செய் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனை எல்லாம் விளங்க, புவனையெல்லாம் விளங்க வளர்க உன் பக்தர்கள், வஞ்சகர் போயகல. மன்னிக தில்லை வளர்க உன் பக்தர்கள். சென்ற காலத்தின் பொழுதிராத்திரமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருள பெற்ற பேரு இதனால் எற்றைக்கும் திருவருள் உடையோம்.
அம்மாட்ட அங்கே போய் நிற்க முடியாது.
நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நன்றமிழ் வெந்தரும் உய்ந்து வென்றிகொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனும் என்பாம். ஓம் நாயகி நான்முகி நாராயணி கைநலன பஞ்ச சாயகி சம்பவி சங்கரி சாமலை சாதினச்சி வாயகி மாலினி வராகி சூரினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றழுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திடமே. செம்மலர் வந்தார் சேரல் விட்டார் அம்மலம் கழுகி அன்பரோடு மறியே மாலரநேயமும் அணிந்தவர் வேடமும் ஆலையும் தானும் அரணெனத் தொடுமே. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
கலசம் யார் யார் எடுக்கிறாங்க?
போற்றி போற்றி. எல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. சாமி கிட்ட எல்லார் சார்பாகவும் ஒரு பிரார்த்தனை திருவடி விண்ணப்பம் வைத்துக் கொண்டு, திருவடி விண்ணப்பம் வைத்து இந்த திரு கலச புறப்பாடுகளானது இப்பொழுது நடந்தேற அனைவரும்
கலசம் யார் யார் சாமி எடுக்கிறாங்க?
கலசம் யார் எடுக்கிறாங்க? கலசம், கலசம்.